நிகழ்வு நடத்துற பொழுதுல இருந்து அந்த நிகழ்வு நடத்தி முடிக்கிற வரை எங்களுக்கு அவைகள்ட்ட இருந்து பலவிதமான மிரட்டல்கள், அதாவது என்னன்னு சொன்னா இந்த நிகழ்வை நடத்தினா காவல்துறை எங்களை கைது செய்யும், சட்டத்தின் முன் நாங்க நிக்க வேண்டி வரும், அருணா ஆண்டியும் ஸ்ரீமாமாவும் எங்களை வழக்கு தொடர வேண்டும், அப்படியான மிரட்டல்கள் வந்து விடப்பட்டு வந்தது. அப்ப சித்தப்பாவோ சித்தியோ தங்கையோ உயிரோட இருந்து அவையில இவ நேர்ல கொண்டு இந்த வழக்கை வந்து எங்கள் மேல் வைக்க முடியும். அப்ப அந்த இது இவையலால செய்ய இயலாதன்றதால இவையலால அதுவும் முறியடிக்கப்பட்டு விட்டது. இங்க வந்து இந்த இணையதளத்துல உள்ள விக்கிபீடியா அப்படின்றதுல பாக்குற பொழுதே வந்து அவையில் 2009ஆம் ஆண்டு வந்து மரணித்ததா வந்து செய்திகள் வந்து ஏற்கனவே பதியப்பட்டிருக்கு. அதுல வந்து அந்த போலியான அந்த நடிகையை கூட அவையில் கொண்டு வரையில ஜூம் மூலமாகவோ அல்லது அவையில இந்த ரெக்கார்ட் பண்ணியோ ஒரு நிகழ்வையும், அதாவது அவரோட நேர்காணலையோ அல்லது வாழ்த்தையோ எதையுமே காட்டாததுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, ஆனா இவர் காசி ஆனந்தன் அவருடைய புத்தக வெளியீட்டு விழாவில வந்து மேடையேறின கிட்டத்தட்ட எல்லாருமே சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, சித்தப்பா இத நேரலையில பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி, சித்தப்பா இருக்கிறார், நேரலையில பாக்குறார், தங்களுக்கு தொடர்பு இருக்கு, தங்களோட உரையாடுறார், எடுக்கிறார், கதைக்கிறார் அப்படின்னு சொல்ற அதற்கெல்லாம் வெளிப்படாத என்னுடைய சித்தப்பா, அதாவது சித்தப்பா வந்து அதாவது ஐயாட்ட அழைச்சு சொல்லியிருக்கலாம், அண்ணா ஒருக்கா என்ன வந்து சந்திங்கோ, நான் இருக்கிறேன், என்னுடைய குடும்பம் இருக்குது, ஒருக்கா வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ஏஐ தொழில்நுட்பத்துல வந்தா ஒண்ணுமே செய்ய முடியாத. காரணம் என்னன்னு சொன்னா, இப்ப படத்துல வந்து இப்ப நாங்க ஏஐ தொழில்நுட்பம் பாவிக்கிறதெல்லாம் வந்து பார்த்துட்டோம். இப்ப இந்தியன் 2 திரைப்படத்துல 2 நடிகர்கள் வந்திருக்கு. நம்ம அடுத்தது வந்து பாடகி பவதாரணியோட குரல்ல பாடல் வந்திருக்கு. அப்ப இது அதாவது குரலும் கொண்டு வரலாம், ஆட்களையும் கொண்டு வரலாம்.
TNMedia Lanka நேயர்களுக்கு வணக்கம். மீண்டும் ஒரு அரசியல் நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். நான் உங்கள் ரா மயூதரன். அவை மீண்டும் காசி ஆனந்தன் அவர்கள் ஒரு சர்ச்சையை பற்ற வைத்திருக்கின்றார். அது தொடர்பாகத்தான் நாங்கள் இன்றைய தினம் உரையாட இருக்கின்றோம். மேதகு அவருடைய குடும்பத்தோடு இரத்த சொந்தமாக இப்போது அந்த மேதகு அவர்கள் அவருடைய குடும்பம் சார்ந்து வருகின்ற விடயங்களுக்கு ஒரு உத்தியோகபூர்வமாக பதிலளிக்கக்கூடியவராக இருக்கின்ற மேதகு அவர்களுடைய அண்ணன் மனோகரன் அவர்களுடைய வேலுப்பிள்ளை மனோகரன் அவர்களுடைய மகன் கார்த்திக் மனோகரன் அவர்கள் இன்றைய தினம் உங்களுடன் இணைகின்றார். வணக்கம்.
வணக்கம்.
உண்மையில் நீங்கள் கடந்த நிகழ்ச்சியில் கூட நாங்கள் அந்த உங்களுடைய சித்தப்பா அவருடைய குடும்பத்துக்கு நீங்கள் அஞ்சலி நிகழ்வு நடத்துகின்ற அந்த சந்தர்ப்பத்தில் கூட ஒரு அப்பாவினுடைய மன ஆறுதலுக்காக நீங்கள் அந்த ஒரு நிகழ்வை நடத்துவதாக கூறியிருந்தீர்கள். உண்மையிலே உங்களுடைய சித்தப்பா உங்களுடைய குடும்பத்துக்கு நீங்கள் ஒரு குடும்பம் சார்ந்த ஒரு அஞ்சலி நிகழ்வு, அது பின்னர் ஒரு பொதுவான ஒரு உலகத் தமிழர்களுடைய பங்கேற்போடு ஒரு பெருந்திரளான பங்கேற்போடு அந்த அஞ்சலி நிகழ்வு நடைபெற்றது. அந்த அஞ்சலி நிகழ்வின் போது அதற்கு பின்னர் இதுவரையான நாட்களிலே அந்த தலைவர் இருக்கின்ற, தலைவருடைய குடும்பம் உயிரோடு இருக்கின்ற என்று சொல்கின்ற அந்த தரப்பினரிடம் இருந்து, இல்லை உங்களுடைய சகோதரியாக அடையாளப்படுத்தப்படுகின்ற அந்த துவாரகா என்கின்ற பெண்மணியிடம் இருந்து, அந்த துவாரகாவாக அடையாளப்படுத்தப்படுகின்ற அந்த பெண்மணியிடம் இருந்து அதற்கு பின்னர் உங்களுக்கு ஏதாவது நேரடியாக அழைப்புகள் ஏதாவது வந்திருக்கின்றது?
இதுவரை அப்படி எந்த ஒரு அழைப்பும் வரவே இல்லை எங்களுக்கு. அடுத்தது வந்து அந்த நிகழ்வு நடத்துற பொழுதுல இருந்து அந்த நிகழ்வு நடத்தி முடிக்கிற வரை எங்களுக்கு அவைகள்ட்ட இருந்து பலவிதமான மிரட்டல்கள், அதாவது என்னன்னு சொன்னா இந்த நிகழ்வை நடத்தினா காவல்துறை எங்களை கைது செய்யும், சட்டத்தின் முன் நாங்க நிக்க வேண்டி வரும், அருணா ஆண்டியும் ஸ்ரீமாமாவும் எங்களை வழக்கு தொடர வேண்டும், அப்படியான மிரட்டல்கள் வந்து விடப்பட்டு வந்தது. அதே போல வந்து இங்க இருக்கிற காவல்துறையோட முழு ஒத்துழைப்புடனும் தான் அந்த நிகழ்வு நடந்தது. அதாவது அவைகள் வந்து எங்களுக்கு கொடுத்த பந்தோபஸ்தை பத்தி நான் பல இடங்களில் பதிவு செய்திருக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு அமைதியான முறையில அந்த நிகழ்வு நடந்து முடிஞ்சது. அதுக்கு பிறகு இந்த வரை அவையில எந்த விதமான ஒரு தொடர்பும் எங்களோட எடுக்கவில்லை. அதாவது அந்த மோசடியான ஆட்கள் வந்து தொடர்பு கொள்ளவே இல்லை எங்களோட.
இந்த இடத்தில் டென்மார்க்கிலே நீங்கள் காவல்துறையிடம் சட்ட ரீதியாக அனுமதி பெற்றுதான் அந்த நிகழ்வை நடத்தி இருந்தீர்கள். அதற்கு எதிரானவர்கள் டென்மார்க் காவல்துறையிடம் சென்று முறைப்பாடுகளை பதிவு செய்திருந்தார்கள். அந்த முறைப்பாடுகளையும் கடந்து டென்மார்க் காவல்துறை உங்களுக்கான அனுமதியை வழங்கியது. உங்களுக்கு டென்மார்க் காவல்துறையிடம் இருந்தோ இல்லை அரசு தரப்பிடம், ஏனால் உங்களுடைய சித்தப்பா வந்து உங்களுக்கு உறவு முறையாக சித்தப்பாவாக இருந்தாலும் ஒரு ஒட்டுமொத்த உலக தமிழர்களுடைய ஒரு குறியீடாக தலைவராக இருப்பவர். அதே நேரத்திலே இலங்கை அரசாங்கம் உள்ளிட்ட சர்வதேச நாடுகளுடைய ஒரு எதிர்பார்ப்போடு பார்க்கப்படுகின்ற ஒரு நபராக குறியீடாக அவர் இருக்கின்றார். அவருடைய குடும்பத்தாருக்கு நீங்கள் அஞ்சலி நிகழ்வு நடத்துகின்ற போது எதன் அடிப்படையில் நீங்கள் அந்த தீர்மானத்தை எடுத்தீர்கள் என்பதாக உங்களுடைய நீங்கள் வசிக்கின்ற டென்மார்க் நாட்டு அரசு அதிகாரிகளிடம் இல்லை உயர்மட்டத்திடம் இருந்து அப்படியான ஏதாவது விசாரணைகள் ஏதாவது உங்களிடம் நடைபெற்றதா?
அதாவது இவியல் போய் முறைப்பாடு செய்தவை என்னன்னு சொன்னா உயிரோடு இருக்கிற ஆட்களுக்கு வந்து நாங்க விளக்கு வைக்கிறதாக இவைகள் பதிவு செய்திருந்தவை. அடுத்தது வந்து நாங்க வந்து என்ன சொல்றது, இப்ப இந்த நிகழ்வை செய்யக்கூடாது, இதை நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி தங்களோட மனது வந்து இதுக்கு வேதனை அளிக்குது அப்படி இப்படின்னு சொல்லித்தான் இவைகள் போய் காவல் நிலையத்துல வந்து புகார் கொடுத்திருந்தவை. அப்ப அவைகள் கேட்டிருந்தவை என்னன்னு சொன்னா, இப்ப யாருக்கு விளக்கு வைக்கிறோமோ அவ உயிரோடு இருந்து அவைகள் தான் வந்து இங்கே வழக்கு தொடரலாம் அப்படின்னு சொல்லி இருந்தவ. அப்ப சித்தப்பாவோ சித்தியோ தங்கையோ உயிரோட இருந்து அவைகளை இவ நேர்ல கொண்டு இந்த வழக்கை வந்து எங்கள் மேல் வைக்க முடியும். அப்ப அந்த இது இவைகளால செய்ய இயலாதன்றதால இவைகளால அதுவும் முறியடிக்கப்பட்டு விட்டது. அடுத்தது ரெண்டாவது என்னன்னு சொன்னா, இப்ப இவியல் இந்த விருப்பத்துக்காக வந்து இது எங்க குடும்ப நிகழ்வு. இப்ப குடும்ப நிகழ்வை வந்து இவியல் தடுக்கிறதுக்கு எந்த உரிமையும் இவைக்கு இல்லை என்றதாலே எங்களுக்கு காவல்துறை வந்து அனுமதியை வழங்கி இருந்தது.
உங்களுக்கு காவல்துறை அனுமதி உங்களுக்கு வழங்கி இருந்தது. அந்த முறைப்பாடு தொடர்பாகவோ இல்லை உங்களுடைய சித்தப்பா குடும்பத்தினுடைய இருப்பு தொடர்பாகவோ உங்களிடம் ஏதாவது கேள்விகள் இல்லை உறுதிப்படுத்தல்கள் ஏதாவது மேற்கொள்ளப்பட்டதா?
அதாவது இங்க வந்து அந்த இணையதளத்துல உள்ள விக்கிபீடியா அப்படின்றதுல பாக்குற பொழுதே வந்து அவைகள் 2009ஆம் ஆண்டு வந்து மரணித்ததா வந்து செய்திகள் வந்து ஏற்கனவே பதியப்பட்டிருக்கு. அப்படி வந்து அதே போல வந்து அரசாங்கத்தாலும் வந்து அறிவிச்சு அதை வந்து ஒரு என்ன சொல்றது அபிஷியலான ஒரு விஷயமா இருக்கிற பொழுது அவையில் இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா வந்து அது வந்து எந்த இடத்துலயுமே இவைகள் வந்து பதிவு செய்யப்பட இல்லை, உண்மையான விஷயம் அப்படின்றது சொல்லி. அப்ப அதனால வந்து இது ஒரு போலியான ஒரு பிரச்சாரம் அப்படின்றது வந்து இங்க காவல்துறைக்கே தெரியும் என்றதால அவைகள் வந்து அதை மேற்கொண்டு எங்கள்கிட்ட எந்த ஒரு விசாரணையுமே மேற்கொள்ள இல்லை.
இப்ப இந்த இடத்துல தொடர்ச்சியாகவே ஒரு பெரிய, இப்ப நீங்கள் உண்மை நிலவரங்களை ஒரு குடும்பம் சார்ந்த விடயங்களை வெளிப்படுத்துகின்ற போது இந்த முன்னெடுப்பிலே இந்த துவாரகா என்கின்ற ஒரு பெயரை வைத்துக் கொண்டு அந்த நிகழ்வுகளை அந்த நகர்வுகளை நடத்தி கொண்டிருப்பவர்கள் ஒரு எதிரான ஒரு பரப்புரைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அவர்களிடமிருந்து உங்களுடன் ஏதாவது சமரச முயற்சியா இல்லை வேறு ஏதாவது வழிமுறையில தொடர்புகள் ஏற்படுத்தப்பட்டது?
சமரசம் செய்யறது அப்படின்றது வந்து எங்கள்கிட்ட வந்து இயலாத காரியம். என்னன்னு சொன்னா இப்ப என்ன அதாவது இப்ப அவையல் சொல்றதின்படி அவையல் தர்ற எந்த ஒரு விஷயத்தையும் நாங்க வாங்கவும் போறது இல்ல, அவையல் எங்களை விலை கொடுத்து வாங்க இயலாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறதால நாங்க அவையோட சமரசத்துக்கு போக மாட்டோம் அப்படின்றது அவைகளுக்கு தெரியும். அதாவது அருணாண்டிக்கும் ஸ்ரீமாமாக்கும் வந்து ஐயாட குணம் வந்து 100% தெரியும். சித்தப்பா மாதிரி தான் ஐயாவும் அந்த அவையில வந்து வாங்க இயலாது. அப்ப அதனால வந்து எங்களோட அந்த மாதிரியான தொடர்புக்கு வர்றதுக்கு அவ விரும்ப மாட்டோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கடந்த மாவீரர் தினத்துக்கு துவாரகா வெளிப்படுவார், அவர் உரையாற்றுவார் என்று இவர்கள் அறிவித்து காசியானந்தன் நெடுமாறன் உள்ளிட்டவர்கள் அறிவிப்பு செய்து ஒருவரிடம் வரப்போகின்றார். அந்த அடுத்த மாவீரர் நாளுக்குள்ளாக இப்போது காசியானந்தன் அவர்கள் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். அதாவது அவருடைய ஒரு புத்தக வெளியீட்டு விழா, அந்த வெளியீட்டு விழாவிலே அவர் உரையை நிகழ்த்துகின்ற போது பொறுத்தது 2 மாதங்கள் பொறுங்கள், நவம்பரிலே தலைவர் வருவார், அப்போது உண்மைகள் வெளிச்சத்துக்கு வரும் என்பதாக அவர் ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இதை எப்படி பார்க்கிறீர்கள்?
அந்த நிகழ்வுல நடந்த நிறைய விஷயங்கள் சம்பந்தமா எனக்கே கேள்விகள் இருக்கு. காரணம் என்னன்னு சொன்னா, இவர்கள் வந்து இங்க சுவிஸ் நாட்டுல வந்து நாங்க விளக்கு வைத்த அதே நாள் வந்து ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்திருந்தவர். அதுல வந்து அந்த போலியான அந்த நடிகையை கூட அவைகள் கொண்டு வர இல்ல, ஜூம் மூலமாகவோ அல்லது அவையில இந்த ரெக்கார்ட் பண்ணியோ ஒரு நிகழ்வையும், அதாவது அவருடைய நேர்காணலையோ அல்லது வாழ்த்தையோ எதையுமே காட்டாததுக்கான காரணம் என்னன்னு சொன்னா பாதுகாப்பு காரணமாக அவ தோன்றவில்லை அப்படின்னு அறிவிச்சிருந்தவர். ஆனா இவர் காசியானந்தன் அவருடைய புத்தக வெளியீட்டு விழாவில வந்து மேடையேறின கிட்டத்தட்ட எல்லாருமே சொன்ன விஷயம் என்னன்னு சொன்னா, சித்தப்பா இத நேரலையில பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி. இத்தனைக்கும் இந்த நிகழ்ச்சி வந்து நேரலையில ஒளிபரப்பட்ட ஒரு நிகழ்ச்சியாவும் நடந்தது அந்த. அப்படின்ற பட்சத்துல வந்து அவர் இது ஐபி அட்ரஸ் அதைத்தான் காரணம் காட்டி கொண்டிருந்தார், அதன் மூலமா கண்டுபிடிக்கலாம் என்று. அப்ப சித்தப்பா வந்து பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படின்றத வந்து என்ன தைரியத்துல அங்க வந்து வெளிப்படையா சொன்னவ அப்படின்ற அந்த ஒரு கேள்வி எனக்கு வந்தது முதலாவது.
ரெண்டாவது வந்து சென்ற வருடம் நான் நினைக்கிறேன் 2022 எனக்கு சரியா ஞாபகம் இல்லை, திருமாவளவன் அவர்கள் வந்து சித்தப்பாவுக்கான வீர வணக்கம் மாதிரியான ஒரு சித்தப்பா கண்டில முள்ளிவாய்க்காலுக்கான ஒரு வணக்க நிகழ்வு மாதிரி ஒன்றுல கலந்து கொண்டவர் அப்படின்னு சொல்லியும், அந்த வணக்க நிகழ்வுல வந்து சித்தப்பாவுக்கும் அஞ்சலி செலுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருந்தேன். அப்படியான அந்த அஞ்சலி செலுத்தினவருக்கு வந்து சித்தப்பா நேரலையில பார்த்து கொண்டிருக்கிறார் என்று சொல்ற பொழுது அவர் எந்த விதமான ஒரு அதிர்ச்சியான முகபாவனையும் ஒன்றுமே காட்ட இல்லை அப்படின்னு சொன்னா அதை எந்த அளவுக்கு அதை எடுத்துக்கொள்ளணும், இது பொய் என்று எல்லாருக்கும் தெரியுமா அல்லது எல்லாரும் சேர்ந்துதான் ஏமாத்தினமா அப்படின்றது வந்து புரிஞ்சு கொள்ள முடியாம இருந்தது. காசியானந்த அந்த புத்தகத்துல வந்து இன்னொரு விஷயம் சொல்லப்பட்டது என்னன்னு சொன்னா, 2009ஆம் ஆண்டுடன் அந்த வாழ்க்கை வரலாற்றை வந்து நிறுத்திட்டாரு. என்னன்னு சொன்னா சித்தப்பா இல்லாம போன பிறகு எப்படி அதை எழுதுறது அப்படின்ற மாதிரி எல்லாம் ஏதோ எல்லாம் கதைச்சவ. 2009ஆம் ஆண்டு ஏன் நிறுத்தினவர் அப்படின்னு சொன்னா, சித்தப்பா இருக்கிறாருன்னு அவர் தானே சொல்றாரு. இப்ப தொடர்ந்து இருக்கிற பொழுது ஏன் அவர் 2009 நிப்பாட்டிட்டார், அவர் தொடர்ந்து எழுதி கொண்டு இருந்திருக்கணும் அப்படின்ற அந்த கேள்வி எனக்கு வந்தது. அடுத்தது வந்து அவர் சித்தப்பா வருவார் வருவார் அப்படின்னு சொல்ற பொழுது வந்து இவர் எந்த ஒரு அடிப்படையில சொல்றாரு, இவர் வந்து இத்தனைக்கும் இந்திய குடியுரிமை இல்லாத ஒரு ஆள், 5 வருடங்கள் வந்து இந்தியாவில வந்து தடை விதிக்கப்பட்டிருக்கு. ஆனா அங்க வந்து அவர் புத்தகம் வெளியிடுறார். இவரை வந்து எந்த ஒரு சட்டமும் வந்து இவரை வந்து தண்டிக்க இல்லை இந்த விஷயங்கள் செய்யறதால. அப்படின்ற பட்சத்துல வந்து இவரும் நடுக கதைக்கிறது வந்து இந்திய அனுசரணையுடன் துவாரகா வருவா அப்படி இப்படின்னு தான் இவரும் சொல்றாரு. அப்ப அப்படி நிறைய விஷயங்கள் அன்னைக்கு வந்து முன்பின் முரணாவே தான் இருந்ததை நான் பார்த்தேன்.
உங்களுடைய சித்தப்பாவினுடைய வருகை தொடர்பாக காசி ஆனந்தன் அவர்கள் கூறுகின்ற அந்த அறிவிப்பும், ஏற்கனவே நெடுமாறன் அவர்கள் கூறியிருந்தார், இன்னும் ஒரு வருடத்துக்கு மேலாகிவிட்டது, எந்தவித சட்ட நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை.
நிச்சயமாக அதாவது இவியல் எந்த விதமான ஒரு தண்டனைக்கும் உட்படுத்தப்பட இல்லை அப்படின்ற பொழுதுதான் எனக்கு அந்த சந்தேகம் வருது. காரணம் என்னன்னா, இந்தியாவில வந்து இதே விஷயத்த வந்து ஒரு அங்க இருக்கிற முகாம்ல இருக்கிற ஒரு ஆள் செய்திருந்தா அவருக்கு என்ன மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கும் அப்படின்றது வந்து நாங்க புரிஞ்சு கொள்ளலாம் இதன் மூலமா. அதே வந்து காசி ஆனந்தன் அவர்கள் மேலேயோ அல்லது நெடுமாறன் அவர்கள் மேலேயோ அல்லது அன்றைக்கு வந்திருந்த அத்தனை பேர் மேலேயுமே எந்த விதமான நடவடிக்கையும் எடுத்ததா இந்த வரை எந்த செய்தியும் வர இல்லை. அதாவது சித்தப்பா இருக்கிறார், நேரலையில பாக்குறார், தங்களுக்கு தொடர்பு இருக்கு, தங்களோட உரையாடுறார், எடுக்கிறார், கதைக்கிறார் அப்படின்னு சொல்ற அவைகளுக்கு எந்த விதமான ஒரு நடவடிக்கையுமே எடுக்கப்பட இல்லை அப்படின்ற பொழுது எங்களுக்கு இலகுவா விளங்குது வந்து இது வந்து ஒரு என்ன சொல்றது, அவையோட அனுசரணையுடன் நடக்கிற நிகழ்வாக இருக்குமோ அப்படின்ற சந்தேகத்தை வந்து தோன்றதுக்கான வாய்ப்பு நிறையவே உள்ளது.
இப்படியான பின்னணியில் உங்களுடைய சித்தப்பா இந்த வருகின்ற நவம்பரிலே வெளிப்படுவார் என்று அறிவித்திருக்கின்றார்கள். எப்படி அது சாத்தியமாகும்?
அதுக்கான சாத்தியம் அப்படின்றது வந்து இப்ப இந்த நான் நினைக்கிறேன் அந்த AI தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்றது வந்து இப்ப முன்னேறி கொண்டு வருது. அதாவது இப்ப இன்னும் மிக மிக இலகுவாக வந்து இப்ப இப்ப நாங்களே வந்து நிறைய விஷயங்கள் வந்து உருவாக்கக்கூடிய வகையில வந்துட்டது. அப்படின்ற பட்சத்துல வந்து இப்ப கிட்டடியில வந்து இந்தியன் 2 அப்படின்ற திரைப்படத்துல பாத்தீங்க அப்படின்னு சொன்னா மலையாள நடிகர் நெடுமுடி வேணு, அதுக்கு பிறகு தமிழ் நடிகர் விவேக் அவர்கள் வந்து இறந்ததற்கு பின்னும் வந்து அவர்களை நடிக்க வச்சிருந்தவர். அடுத்தது பாடகி பவதாரணியோட குரல்ல வந்து இப்ப விஜயோட புது படத்துல வந்து ஒரு பாடல் வெளிவர இருக்குது. இது எல்லாமே இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தான் உருவாக்கி கொண்டு வரையணும். அதாவது ஒரு ஆக்களையும் உருவாக்கவும் முடியும், அவையோட குரலையும் கொண்டு வர முடியும். அப்படின்ற பட்சத்துல சித்தப்பாவை மாவீரர் நாளுக்கு வந்து உரையாற்ற போகிறார் அப்படின்னு சொல்றது வந்து நான் நினைக்கிறேன் இந்த தொழில்நுட்பம் மூலமாக திரையிலோ அல்லது புகைப்படங்கள் நிழற்படங்களிலோ தோன்றதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. அதே போல அந்த படத்துல நாங்க அந்த காட்சிகளை பாக்குற பொழுது எங்களுக்கு இலகுவாக விளங்குறது வந்து இப்ப எப்படியும் நிழற்படங்கள் வந்து வெளிவந்தா எங்களுடன் இருக்கிறது போல வரப்போறது இல்லை. இப்ப அந்த மோசடி கும்பலோட தான் சித்தப்பா இருக்கிற போலயே சித்தப்பாவோட குடும்பம் இருக்கிற போலயே நிழற்படங்களை வெளியிட போயினோம். அப்படி வெளியிடுற பொழுது வந்து கிரீன் ஸ்கிரீன் அந்த மாதிரியான விஷயங்களை வச்சு அவ கட்டாயம் தங்களோட இப்ப இந்த சுவிஸ்ல இருக்கிற அந்த பொறுப்பாளர் ஒரு பழைய அவரை நீக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிறேன். அவர் கூட என்ன செய்திருக்கிறாருன்னு சொன்னா தான் சந்தித்ததாகவும் தனக்கு பொறுப்புகள் தரப்பட்டதாகவும் வந்து ஒரு கதை விட துவங்கிட்டார். ஆனா அவர்கிட்டயும் எந்த விதமான ஒரு ஆதாரத்தையும் அவர் காட்ட இல்லை. அவர் சும்மா வாய் வார்த்தைகளால சொன்னவர். மேற்கொண்டு இனிமேல் இனிமேல் இப்படி செய்யறாக்கள் வந்து ஒரு படங்களோட கொண்டு காட்டு விடம்னு நினைக்கிறது. அதாவது இப்படியான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி படங்களை உருவாக்கிட்டு அதை கொண்டு தாங்கள் சந்திச்சிட்டோம் கதைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி கொண்டு வர விடமே நேர்ல வரப்போறது இல்லை. இப்படி திரைகள்லையும் நிழல் படங்களையும் தோன்றதுக்கான வாய்ப்புகள் இனிமேல் பிற்காலங்கள்ல இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
அதாவது அவர்களாக வெளிப்படுத்துகின்ற ஒரு விடயத்தை தான் ஒட்டுமொத்த தமிழர்களுமே நம்ப வேண்டும், பார்க்க வேண்டும் என்ற ஒரு நிலைமை. அதை கடந்து கடந்த காலத்தை போன்று அவருடைய நேரடி பிரசன்னம் என்பது இருக்காது என்பதை நீங்கள் உறுதியாக கூறுகிறீர்கள்.
உறுதியாக இருக்கிற காரணம் என்னன்னு சொன்னா, இந்த வணக்க நிகழ்வு நாங்க செய்த நாங்க அதற்கு முன்னுக்கு வந்து எவ்வளவோ பெரிய சர்ச்சைகள், அதாவது எங்கள் மேல் நிறைய அவதூறுகள், என்ன எங்களுடைய அப்பம்மா மேல கூட இந்த கூட்டத்துல இருக்கிறார்கள் வந்து நிறைய தவறான விமர்சனங்கள் எல்லாம் செய்து கொண்டிருந்தவர். அதற்கெல்லாம் வெளிப்படாத என்னுடைய சித்தப்பா, அதாவது சித்தப்பா வந்து அதாவது ஐயாட்ட அழைச்சு சொல்லியிருக்கலாம், அண்ணா ஒருக்கா என்ன வந்து சந்தியுங்கோ, நான் இருக்கிறேன், என்னுடைய குடும்பம் இருக்குது, ஒருக்கா வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்கலாம். அல்லது எனக்கு என்னுடைய முதல் அதாவது காணொளி வந்த உடனே சித்தப்பா எங்களை அழைச்சு சொல்லியிருக்கலாம், கார்த்திக் நீங்கள் கொஞ்சம் அமைதியா இருங்கோ, நாங்க இருக்கிறது உண்மை, நாங்க வந்து உங்களோட வந்து கதைக்கிறோம், இப்போதைக்கு கொஞ்சம் பொறுமையா இருங்கோ, இதுக்கு அடுத்த கட்டமா எந்த ஒரு நடவடிக்கையிலும் இறங்காதீங்கோ அப்படின்னு சொல்லியிருக்கலாம். இது எதையுமே செய்யாம சுவிஸ் நாட்டுல இருக்கிற ஒரு ஆளுக்கு கூப்பிட்டு முத்தமும் கொடுத்து பதவியும் கொடுத்து சித்தப்பா அனுப்பினவர், 3 நாள் தங்க வைத்தவர், உணவளித்தவர், அப்படி இப்படி என்றெல்லாம் சொல்றதெல்லாம் வந்து நம்ப முடியாம இருக்கு. அதாவது நாங்களும் டென்மார்க் ஐரோப்பாவில தான் இருக்கிறோம். அப்ப இப்படியான விஷயங்கள் இப்ப அருணாண்டிய சந்திச்சவர் வந்து ரகுபதி அப்படின்ற அவரை சந்திக்கிறவர் வந்து இப்ப எங்களை கூப்பிட்டு இந்த விஷயத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கலாமே, அப்ப அதையும் செய்யல அப்படின்ற கேள்விகள் இந்த இடத்துல வருதுதானே.
ஒருவேளை நீங்கள் மேதகு உங்களுடைய சித்தப்பா குடும்பத்தோடு மிக நெருங்கிய ஒரு அண்ணனுடைய குடும்பம் என்ற வகையிலே உங்களை சுற்றி கண்காணிப்புகள் இருக்கக்கூடும். ஆகவே உங்களை தொடர்பு கொள்வதோ இல்லை உங்களை நேரடியாக சந்திக்க அழைப்பதோ அவருடைய பாதுகாப்புக்கு ஒரு அச்சுறுத்தலானது என்கின்ற ஒரு பார்வையில் கூட அப்படி தவிர்க்கப்பட்டிருக்கலாம் தானே, அப்படி இல்லையா?
அதாவது இப்ப எங்களை வந்து இங்க நான் நிறைய நேர்காணல்கள்ல சொல்லியிருக்கிறேன் என்னன்னு சொன்னா, இப்ப சித்தப்பாட்டு நேரடியா சில விஷயங்கள் எங்கட ஐயா சொல்லிடுவாரோன்னு சொல்லி எங்கட ஐயா வந்து இதற்கு எதிரானவர் அப்படின்ற மாதிரியான பரப்புரைகள் தான் இங்க டென்மார்க் நாட்டுல மேற்கொள்ளப்பட்டு வந்திருந்து இவ்வளவு காலமும். அப்ப அப்படி இருக்கிற பொழுது வந்து இப்ப எங்களை சித்தப்பாவோட நேரடியான தொடர்புல இருக்கிறோம் அப்படின்றது வந்து நிறைய பேருக்கு வெளியில தெரியாத ஒரு விஷயம். அப்ப அப்படி இருக்கிற பொழுது வந்து இப்ப நாங்க போய் சந்திக்கிறதை விட இப்ப அருணாண்டி போய் சந்திச்சிருக்கலாம். இப்ப அருணாண்டி வந்து இவையல் இந்த பக்கத்துல வந்து அவ கூட சித்தப்பாவோட பழகுற மாதிரி தானே இவ சொல்லி நம்ம இப்ப அவ போய் சந்திச்சிருக்கிற பொழுது இப்ப நாங்க சந்திச்சிருப்போமா அப்படின்னு சொல்லி அப்படி அது என்ன பொறுத்தவரை அப்படி வந்திருக்காது அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். உண்டு. ரெண்டாவது வந்து இப்ப சித்தப்பாக்கள் வந்து தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு நினைச்சிருந்தா வந்து குடும்பத்துல உள்ள எல்லாரையும் தானே தொடர்பு கொண்டிருக்கணும். அதாவது ஒரே ஒரு ஆளை மட்டும் தெரிவு செய்து தொடர்பு கொள்ற அளவுக்கு அவ வந்து எந்த அளவுக்கு அவைகளுக்கு உண்மையா இருந்தவ அப்படின்றதும் இருக்குத்தானே.
அவர் தானாக அந்த காணொலியை வெளியிட்டு நான் போய் சந்தித்து வந்தேன், அவர்களோடு இருந்து வந்தேன், அவர்கள் இருக்கின்றார்கள் என்று அவர் கூறியதற்கு பிற்பாடுதான் மதிவதனி அவருடைய சகோதரி வர்றான் என்கின்ற ஒரு தகவல் எல்லோராலுமே அறியப்பட்டது. அப்படி இருக்கின்ற போது ஒருவேளை அருணா அவர்கள் ஒரு எல்லோருடைய கவனிப்பிலும் இல்லாத ஒருவர் என்ற வகையிலே அவர் அங்கே சென்று வந்திருக்கலாம், அப்படி இல்லையா?
ஆனா இப்ப இங்க வந்து இப்ப ஐயா வந்து இப்ப தான் என்ன சித்தப்பாவுடைய தமையன் அப்படின்னு சொல்லி இந்த அதாவது மக்களை வந்து எந்த விதத்திலயுமே இடையூறு செய்ததில்லை. ஆனா அதே அருணாண்டி வந்து அப்படி இல்லை, தான் சித்தியுடைய அக்கான்னு சொல்லி வந்து இங்க அதாவது ஒரு தடவையும் பெருசா மதிக்க மாட்டா. என்னன்னு சொன்னா இப்ப நான் வந்து சித்தியோட அக்கா அப்படின்ற ஒரு தோரணையோட தான் எப்பவுமே நடந்து கொள்ளுவா. அப்படிப்பட்ட ஒரு ஆள் தானே அவைகளோட அதாவது நான் எதென்றாலும் உடனே சித்திட்ட சொல்லுவேன், முறைப்பாடு செய்வேன் அப்படின்னு சொல்லி சில சில இங்க இதற்கு முன்னுக்கு அவைகள் இந்த குடும்பத்தில் நடந்த நிகழ்வுகள் எல்லாம் இருக்கு. அதாவது எடுத்துக்காட்டா அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து அவதான் கூட தொடர்புல இருக்கிறதா ஆக்கள் நினைப்பேன். அதாவது சித்தப்பா வந்து உண்மையிலேயே வந்து எங்க குடும்பத்தோட வந்து நெருங்கி பழகாம இருந்ததுக்கான காரணம், அதாவது எங்கள்கிட்ட வந்து போகாம இருந்ததுக்கான காரணம் என்னன்னு சொன்னா, இப்ப தனக்கு வந்து எதிரிகளும் இருப்பினும் நண்பர்களும் இருப்பினும் அந்த எதிரிகளால வந்து தன்னுடைய தன்னால வந்து தன்னுடைய சகோதரங்களுக்கோ தன்னுடைய தாய் தகப்பனுக்கோ எந்த விதமான ஒரு ஆபத்தும் வரக்கூடாது அப்படின்றதுக்காகத்தான் அவர் எங்கள்கிட்ட வந்து போகாம இருந்தவரை ஒழிய அவர் எங்களை வெறுத்து ஒதுக்கி நான் இனிமே உங்களோட கதைக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி போனதில்லை. அதே போல வந்து அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து இப்ப அருணாண்டி சொன்னதின் போல அவ அதை தன்னோட கதைச்சேன்னு சொல்லி சொல்றா, தன்னை கூப்பிட்டு பார்த்ததுன்னு சொல்லி சொல்றா. அதே போல வந்து இருக்கிற காசி ஆனந்தன்ல இருந்து நெடுமாறன்ல இருந்து அவ்வளவு பேரும் சொல்லினா தங்களோட கதைச்சது கதைச்சது கதைச்சதுன்னு. சரி கதைச்சிருந்தா இப்ப சித்தப்பா வந்து சரி நேர்ல பாக்க கூப்பிட வேண்டாம், சந்திக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி வச்சுக்கோ. நேரலையில ஒரு புத்தக வெளியீட்டே சித்தப்பா பாக்குறாரு அப்படின்னு சொன்னா, இப்ப ஒரு எங்களை அழைச்சு இந்த விஷயத்துல இதுக்கு மேலேயும் எதுவும் செய்யாதீங்க, நான் இருக்கிறேன் வெளிப்படுவேன் அப்படின்னு சொல்லி இருந்தா நாங்க முதல் காணொலியோடய அமைதியாகி இருப்போமே. ஆனா நான் கேட்டதும் அதான், அதாவது என்னோட வந்து கதைக்க போறோம் கதைக்க போறோம்னு சில பேர் எனக்கு தெரியல அவையில் யார் என்று, அநேகமா இந்த மோசடி கும்பலை சேர்ந்த ஆட்களாத்தான் இருக்கணும்னு நினைக்கிறேன். இப்ப என்னோட வந்து கதைக்கணும்னு சொன்ன பொழுது நான் சொன்னது சித்தப்பாவோ சித்தியையோ என்னோட கதைக்க சொல்லுங்க, நான் அவைகளோட நேர்ல கதைக்கிறேன் என்று சொல்லி. அப்ப அப்படி அவைகள்ட்ட தொலைபேசி கூட கொடுக்க இயலாத ஆட்கள் அப்படின்ற பொழுது அவைகள் இல்லைன்னு தானே அர்த்தம்.
உண்மைதான். உங்களுக்கு உண்மையிலே நீங்கள் உங்களுடைய சகோதரி கடந்த மாவீரர் நாளிலே வெளிப்படக்கூடிய ஒரு நிலைமை இருந்தபோது நீங்கள் கூட அந்த அந்த தருணத்தை எதிர்பார்த்திருந்தீர்கள். ஒருவேளை உங்களுடைய சகோதரியாக கூட இருக்கலாம். அவ்வாறான ஒரு துளியளவு நம்பிக்கை கூட இந்த நவம்பர் 27 உங்களுக்கு இல்லையா? அதாவது உங்களுடைய சித்தப்பா ஒருவேளை எங்களுடைய எதிர்பார்ப்புகள் இந்த அனுமானங்களை எல்லாம் கடந்து சித்தப்பாவே மாவீரர் நாள் தினத்தன்று வெளிப்பட்டு உரையாற்றக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது என்கின்ற ஒரு கொஞ்சம் நம்பிக்கை கூட உங்களிடம் இல்லையா?
நிச்சயமா இல்ல. காரணம் என்னன்னு சொன்னா, இப்ப சித்தப்பா வந்து ஒரு உண்மையிலேயே நல்லவர்களோட இணைஞ்சு இந்த ஒரு விஷயத்தை செய்திருந்தார் அப்படின்னு சொன்னா, இப்ப எங்களுக்கு ஒரு மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கும் என்னன்னு சொன்னா, அடடா நாங்க சித்தப்பாக்கு இப்படி செய்யறது சரியா பிழையா, ஒருவேளை அவர் இருப்பாரோ அப்படின்னு சொல்லி ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கும். ஆனா இப்ப இந்த மோசடி கும்பல்ல உள்ளாக்கள் எல்லாருமே வந்து அவர்களுடைய பின்புலத்தை எடுத்து பாத்தீங்கன்னா ஒருத்தருக்குமே அந்த ஒரு சரியான ஒரு பின் வரலாறு அப்படின்றது இல்ல. அதாவது காசி ஆனந்தன்ல இருந்து நெடுமாறன்ல இருந்து எல்லாருமே இப்ப வந்து பணம் பணம் அப்படின்றத நோக்கி ஓட துவங்கிட்டோம். இந்த முள்ளிவாய்க்கால் நினைவு முற்றத்தின் மூலமா வந்து நெடுமாறன் வந்து நல்ல வருமானம் பார்த்துட்டார். அப்ப அதனால அவர் வந்து அந்த சொகுசு வாழ்க்கைக்குள்ள அவர் போயிட்டார். அடுத்தது காசி ஆனந்தன் வந்து எந்த காலத்துல என்ன சொல்றது, அவர் வந்து மக்கள் இந்த பணத்துல தானே வாழ்ந்து கொண்டே வர்றார். அப்ப அப்படியான ஆட்கள் வந்து சித்தப்பா வந்து அவைகளுக்கு ஆதரவு கொடுப்பார். இத்தனை அதாவது நாட்டுக்காக உயிரை கொடுத்த மாவீரர் குடும்பங்கள் அப்படி எத்தனையோ பேர் இருக்கணும், எத்தனையோ உண்மையான ஆட்கள் இருக்கணும். அவையில் ஒருத்தரோடையுமே தொடர்பு கொள்ளாத சித்தப்பா குடும்பம் வந்து எப்படி இந்த மோசடியான ஆட்களோடைய நெடுக தொடர்பு கொண்டு கொண்டிருக்கணும் அப்படின்றது மட்டும்தான் அந்த சந்தேகத்தை வந்து மேலும் மேலும் வந்து உறுதிப்படுத்தி கொண்டே வருது.
இந்த முதல் முதலிலே நாங்கள் உங்களை நேர்காணல் செய்வதற்கு முன்னர் உணர்ச்சி கவிஞர் காசி ஆனந்தன் அவர்களுடன் நான் நேரடியாகவே தொலைபேசியில் பேசியிருந்தேன்.
அவர் 2 நாட்களிலே இந்த எல்லா பதில்களும் தன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றன, எல்லா கேள்விகளும் கேட்கப்படட்டும், எல்லா விடயங்களுக்கும் தொகுத்து தான் ஒரு பதிலை சொல்லக்கூடியதாக ஒரு நிகழ்ச்சி கட்டாயம் டிஎன் மீடியாவுக்காக செய்வதற்கு தயாராக இருக்கின்றன என்று நேரடியாக கூறியிருந்தார். நாங்கள் எப்போதுமே தயாராக இருக்கின்றோம். காசி ஆனந்தன் ஐயாவாக இருக்கட்டும், இல்லை புலம்பெயர் தேசத்திலே இருக்கின்ற யாராக இருக்கட்டும், அவர்கள் தங்களுடைய கருத்துக்களை கூறுவதற்கு நாங்கள் களம் அமைத்து கொடுக்க தயாராக இருக்கிறோம். நாங்கள் ஒரு பக்க சார்பாக என்றால் நீங்களும் பல விமர்சனங்களை முகம் கொடுத்திருப்பீர்கள், அதை எப்படி பார்க்கிறீர்கள்?
அதாவது என்னன்னு சொன்னா, இப்ப இந்த விமர்சனங்கள் அப்படின்னு சொல்லி வர்ற பொழுது போலியான இந்த நடிகையை வெளிக்கொண்டு வர்றதுக்கு வந்து ஒரே ஒரு ஆள் வந்து இந்த ஊடகங்கள்ல அவைகளை பத்தி எழுதுற ஒரு வேலையை செய்து கொண்டிருக்கிறார். செத்தமான் அப்படின்னு சொல்லி பலரால அன்பா அழைக்கப்படுற ஒரு ஆள் இங்கிலாந்துல வசித்து வருகிறார். அவர்தான் இப்படியான விஷயங்களை வந்து செய்து வர்றார். அப்ப அப்படி அந்த நபர் என்ன செய்யறார் அப்படின்னு சொன்னா, தன்னுடைய முகநூல்ல போய் அதாவது சித்தப்பா இந்த வருகையை, தங்கை வந்து உயிரோடு இருக்கிற அப்படியான விஷயங்களை பதிவிட்டு வர்றார். அதாவது மக்களுக்கு நம்பிக்கை தர்ற வகையில அதில் எழுதி வர்றார். அதே முகநூல்ல வந்து எங்களை பத்தி, எங்களோட குடும்பத்தை பத்தி, மத்தது வந்து இப்ப உண்மையா இருக்கிற ஆட்களை பத்தி எல்லாம் தவறான விஷயங்களை எல்லாம் அவர் செய்யறதும், படங்களை போட்டு கேலி பண்றதும், அவைகளை பத்தி தவறாக எழுதுறதும், அப்படியான விஷயங்களை எல்லாம் செய்து கொண்டு வர்றார். அப்ப அப்படியான ஒரு ஆளோட எங்கட சித்தப்பா வந்து தொடர்ந்து பயணிக்கிறார். அவரை வந்து தன்னுடைய படை தளபதியா வச்சிருக்கிறார் அப்படின்றதே வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு அசிங்கமான ஒரு விஷயம். இப்படிப்பட்ட ஒரு ஒரு நடத்தை உள்ள ஒரு ஆளை வந்து கடைசி வரைக்கும் எங்களோட சித்தப்பாக்கள் வந்து எந்த காலத்திலயும் தங்களை அருகிலேயே எடுக்க மாட்டோம். அப்படியான ஒரு ஆளை வந்து எப்படி தங்களுக்கான ஒரு ஆளை வச்சிருக்கணும் அப்படின்றது வந்து மக்களுக்கு வந்து கட்டாயம் சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கும். ரெண்டாவது வந்து அவர் தான் சொல்றார் வந்து அருணா பெரியம்மா அப்படின்னு சொல்லி சொல்றார். அருணா பெரியம்மாக்கு தான் முன்னுரிமை என்று சொல்றாரு. அவர் கதைக்கிறதுலயே நிறைய முரண் இருக்கு. சித்தப்பா வந்து எங்களுக்கு சொந்தம் இல்லையாம என்னன்னு சொன்னா, என்னுடைய தங்கை வந்து எனக்கு ஒன்று விட்ட தங்கையாம், சொந்த தங்கை இல்லையாமன்னு சொல்றார். அருணா ஆண்டியோட பிள்ளைகளுக்கும் அவ வந்து ஒன்று விட்ட தங்கை தானே, சொந்த தங்கை இல்லை தானே. அப்ப அப்படி என்று இருக்கிற பொழுது வந்து அவர் தனக்கு சாதகமா யாராவது கதைச்சா அவையில நெருங்கின சொந்தமாக ஏற்றுக்கொள்றார் அந்த செத்தமான் என்றவர். அதே தனக்கு எதிராக யாராவது ஒரு விஷயத்தை முன் வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னா அவையில வந்து உங்களுக்கு தொடர்பே இல்லை, எனக்கு அது தெரியும், எனக்கே தெரியும் என்றால் அவருக்கு எப்படி தெரியும்? அவர் எங்கட குடும்பத்திலையும் இல்ல, சித்தப்பாட குடும்பத்திலையும் இல்ல, அவருக்கும் எங்களுக்கும் சம்பந்தமே இல்லை. அப்ப அப்படியான ஆட்கள் மூலமாக வந்து ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது வந்து இந்த காசி ஆனந்தன் அவருடைய மகள் அப்படியான ஆட்கள் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னா, இப்ப தாங்கள் சித்தப்பாவோட தொடர்புல இருக்கிற போலையும் தங்களோட தொடர்புல எல்லாரும் இருக்கணும் அப்படின்ற போலையும் நிறைய எழுதி கொண்டும் அந்த சொல்லிக் கொண்டும் வரையினோம். அப்படி எல்லாரும் வர்ற பொழுது வந்து இப்ப உண்மையா வந்து இருந்துச்சுன்னு சொன்னா காட்டலாம் தானே எல்லாருக்கும் நேர்ல. அதாவது மக்கள் முன் சித்தப்பா வந்து தோன்றி கதைக்கிறதுல வந்து எந்த விதமான ஒரு பிழையும் இல்லையே. இவர் காசியானந்தன் அவர் இந்த புத்தக வெளியீட்டுல கூட இந்த போலி நடிகை ஒரு என்ன சொல்றது ஒரு வாழ்த்துறையை கூட கொடுக்க இல்லையே. நேரலையில சித்தப்பா பார்த்து கொண்டிருக்கிறார் என்ற பொழுது அவ ரெக்கார்ட் பண்ணி அவரோட ஒரு வாழ்த்து செய்தி அங்க ஒளிபரப்பி இருக்கலாமே. உண்மையான துவாரகாவா இருந்திருந்தா அதை செய்திருப்பினும் அவைக்கே தெரியும் அது ஒரு போலி நடிகை என்று. அப்ப எப்படி அதை காட்டுறது அப்படின்னு சொல்லித்தான் அவ ஒளிபரப்பி இருக்க மாட்டணும் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன்.
துவாரகாவை வைத்துக் கொண்டு அடுத்த கட்ட நகர்வுகளை செய்ய முடியாது என்கின்ற ஒரு நிலைமையில் தான் மீண்டும் சித்தப்பாவை களமிறக்குவதற்கு அவர்கள் திட்டமிடுகின்றார்கள் என்று நம்புகிறீர்கள்.
அதாவது தந்தி தொலைக்காட்சியில வந்து ஒரு நேரலையோ அதை ஒன்று செய்திருந்தவர். அதாவது காசி ஆனந்தன் அவர்களும் அடுத்தது வந்து ஒரு ராதாகிருஷ்ணன் அப்படி என்ற ரெண்டு பேர் வந்து என்னோட வந்து விவாதம் மாதிரி ஒன்று செய்திருந்தவர். அந்த நேரத்துல கூட காசி ஆனந்தன் சொல்றாரு என்னன்னு சொன்னா, நான் கை குழந்தையாக துவாரகாவை தூக்கி இருக்கிறேன், அதனால இவ வந்திருக்கிறவ துவாரகா அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது அப்ப 2009ஆம் ஆண்டு வரை நாங்க கை குழந்தையில இருந்து வளர்ந்து அவ 2009ஆம் ஆண்டு வரை எப்படி இருப்பான்னு தெரிஞ்ச எங்களுக்கு தெரியாத துவாரகாவை இவருக்கு எப்படி தெரியும்னு நான் கேள்வி எழுப்ப, மகள் தானே தகப்பனுக்கு வந்து முதல் உரிமை அப்படி இப்படின்னு எல்லாம் சொன்னார். அதாவது மகள் அப்படி அவதான் மகள் என்றதை அவர் உறுதி செய்கிறார். அவர் சொல்ற டிஎன்ஏ எடுக்க முடியாது, ஆனா அவதான் அவதான் அப்படின்னு சொல்லி சொல்ற பொழுதே அப்ப இவ உருவாக்குன ஒரு ஆள் தான் அவ என்றதால தானே இவியல் வந்து அவ வந்து முன்னுரிமைப்படுத்தி கொண்டு வரையணும். அப்படி இல்லைன்னு சொன்னா அவ கேட்டு உங்களோட தங்கச்சி வந்து உங்களுக்கு தெரியாதா அப்படி இப்படி எதுவுமே கேட்க இல்லையே. 2009 வரை கதைச்ச உங்களோட தங்கச்சியை உங்களுக்கு தெரியத்தானே வேணும் அப்படின்னு சொல்லி கூட அவர் சொல்ல இல்லையே. அப்ப அவர் வந்து இதுதான் துவாரகான்னு நீங்க ஒத்துக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்லித்தான் அவர் சொன்னார். ரெண்டாவது வந்து அந்த ராதாகிருஷ்ணன் என்றவர் நான் சொன்ன விஷயம் வந்து என்னன்னு சொன்னா, ஒரு பெண்ணை கூட்டிக் கொண்டு வந்து வச்சுக்கொண்டு இவதான் இந்த தங்கை என்று சொன்னா நான் எப்படி ஏற்றுக்கொள்றது அப்படி என்று சொன்ன உடனே அவர் வந்து கூட்டிக் கொண்டு என்று சொன்ன கூட்டிக் கொண்டு அப்படின்ற அந்த ஒரு வார்த்தையை எடுத்து, அது வந்து எல்லா தமிழ்லயும் ஒன்றுதான், எங்கட தமிழ்லையும் ஒன்றுதான், இந்திய தமிழ்லையும் ஒன்றுதான். உடனே அவர் வந்து மைண்ட் your language அது இது என்று சொல்லி ஏதோ தனக்கு என்ன சொல்றது, ஏதோ தான் வெளிநாட்டுக்காரன் என்ற போலையும் தனக்கு தமிழ் சரியா தெரியாது என்ற போலையும் அவர் ஒரு நடிப்பு நடிச்சுட்டு அவரும் தொலைபேசியிலிருந்து ஓடிட்டார். அப்ப இந்த ரெண்டு பேருக்குமே வந்து பதில் தர்றதுக்கான எந்த விதமான ஒரு வாய்ப்பும் இல்லாததாலதான் ரெண்டு பேருமே தொலை தொடர்பை துண்டிச்சுட்டு போனேன். நான் கடைசி வரைக்கும் அந்த இடத்துல நின்று கதைச்சு நான் அதை கேட்டு நான் கேள்விகள் முன் வச்சேன். நான் இப்ப துவாரகா என்ற சொல்லி இவர் நீங்க சொல்றீங்கன்னு சொன்னா அதுக்கான ஆதாரத்தை நீங்க தரத்தானே வேணும் அப்படின்னு கேட்டேன்னா அதுக்கு அவைக்கு அதுக்கான ஒரு பதிலும் இல்லை. அதாவது டிஎன்ஏ செய்ய மாட்டோம், ஆனா அவ சொல்றதை நாங்க கேட்டுக்கொண்டு இதுதான் துவாரகான்னு ஒத்துக்கொண்டு போகணும். இப்ப யாரோ ஒரு பெண்ணை கூட்டிக் கொண்டு வந்து இனிமே இவதான் உங்களோட தங்கச்சி அப்படின்னு சொல்லி சொன்னா நாங்க சரி ஓகே இதுதான் துவாரகான்னு சொல்லி நாங்களும் ஓம் என்று அவ ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறது வந்து முட்டாள்தனம். இது வந்து யாருமே செய்ய மாட்டோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
அந்த ஏஐ தொழில்நுட்பத்தின் ஊடாக உங்களுடைய சித்தப்பாவை இந்த நவம்பர்ல அவர்கள் வெளிக்கொண்டு வருவார்களாக இருந்தால் உங்களுடைய குடும்பத்தினுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும்?
ஏஐ தொழில்நுட்பத்துல வந்தா ஒண்ணுமே செய்ய முடியாத. காரணம் என்னன்னு சொன்னா, இப்ப படத்துல வந்து இப்ப நாங்க ஏஐ தொழில்நுட்பம் பாவிக்கிறதெல்லாம் வந்து பாத்துட்டோம். இப்ப இந்தியன் 2 திரைப்படத்துல 2 நடிகர்கள் வந்திருக்கு. நம்ம அடுத்தது வந்து பாடகி பவதாரணியோட குரல்ல பாடல் வந்திருக்கு. அப்ப இது அதாவது குரலும் கொண்டு வரலாம், ஆட்களையும் கொண்டு வரலாம் அப்படின்ற 2 விஷயத்தையுமே நாங்க அதாவது அவ்வளவு தமிழ் மக்களும் பார்த்திருப்போம், அவைகளுக்கு புரிஞ்சிருக்கும் இது ஏஐ தொழில்நுட்பம் எப்படியானதுன்னு சொல்லி. இனிமே சித்தப்பா வந்து தன்னை நிரூபிக்கணும் அப்படின்னு சொன்னா இனிமே அவையல் வந்து இப்ப அந்த மோசடி கும்பல் வந்து சித்தப்பா வந்து நேரடியா கொண்டு வந்து இறக்கணுமே ஒழிய இனிமே திரையில காட்டுறதை வந்து நம்புற அளவுக்கு மக்கள்கள் முட்டாள்களா இனிமேலும் இருக்க மாட்டோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எத்தனையோ வீடியோக்கள் வந்து இப்ப ஏஐ தொழில்நுட்பத்தை பாவிச்சு வந்து இப்ப ஒரு நடிகருக்கு இன்னொரு நடிகர் அலங்காரம் செய்யற போலையும் தலைமுடி திருத்துவது போலையும் அப்படியான விஷயங்கள் எல்லாம் இப்ப ஏஐ தொழில்நுட்பத்தை வச்சு நிறைய இடங்கள்ல வந்து அந்த வீடியோக்கள் பதிவு செய்து கொண்டு வரின, ஆட்களை உருவாக்கி கொண்டு வரினோம். சில அரசியல் தலைவர்களை வந்து நடனமாட வைத்துக் கொண்டு வரினோம் அந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி. அதாவது சாதாரண ஆட்கள் வந்து தங்களுடைய மொபைல் டெலிபோன் மூலமாகவே இதெல்லாம் செய்து கொண்டு வர்ற பொழுது இப்ப சித்தப்பாவை உருவாக்குறது, அதாவது புகைப்படத்திலையும் அதாவது நிழல் படங்கள் அந்த திரையில வீடியோக்கள்ல உருவாக்குறது அப்படின்றது வந்து இனிமே இலகுவான ஒரு விஷயம். அது வந்து செய்யறதுக்கு வந்து பெரிய நேரம் எடுக்க போறது இல்லை. மக்கள் வந்து ஏமாந்து அப்படி முட்டாளர்களா இருக்க மாட்டோம் அப்படின்றத நான் நம்புறேன்.
வாய்ப்புக்கு நன்றி.
நன்றி, வணக்கம்.